மகாநதி குடும்பத்துக்கு கங்கா மூலம் தான் முதல் வாரிசு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கங்கா ப்ரெக்னென்ட் ஆனதை நினச்சி கையை கங்காவை கையில் வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. பட் இன்னொரு பக்கம் நம்ம காவேரியை வந்து ரொம்பவே மனசு வருத்தும்படியாக வந்து செய்கிறாங்க. இதுக்கு மேலே வந்து காவேரிக்கு வந்து நிறைய கொடுமைகள் எல்லாமே காத்திருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து காவேரிக்கு இதுதான் நடக்கும் அப்படின்னு நினச்சேன். அதேமாரியே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் வந்து காவேரி வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா காவேரிக்கு வந்து கொடுமை நடக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெண்ணிலா வந்து காவேரியை வந்து கொடுமைப்படுத்த போகிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நம்மளால் எப்படி தாங்கிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இன்றைக்கி இந்த எபிசோட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா போய் காவேரியை வந்து தண்ணி எடுத்துகிட்டு வா, அந்த வேலையை செய்ய அந்த வேலையை செய்ய அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே மனசு வருத்தமாக இருக்குது. இதை வந்து நிவின் வந்து பார்க்குறாரு. நிவின் பார்த்துட்டுமே ரொம்ப வந்து ஃபீல் பண்ணுறாரு. ஐயோ காவேரியும் வந்து ப்ரெக்னெண்ட்டாக தானே இருக்கா, இவ்வளோ போய் இப்படியெல்லாம் சொல்கிறாங்களே இந்த வேலையெல்லாம், இதே கங்காவை வந்து குனிய கூட விட மாட்டேங்கிறாங்க அவங்களோட ஹஸ்பண்டு குமரன். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது வந்து காவேரி ரொம்பவே எமோஷ்னல் ஆகுறாங்க. நம்மளோட ஹஸ்பண்ட் வந்து கூட இல்லையே, நம்ம மேலே நம்மளை கேர் பண்ணிக்கலையே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து ஃபீலாக இருக்காங்க. ஸோ ஹஸ்பண்டு ஒரு பக்கம் விஜயை பிரிஞ்சு விஜய்கிட்ட சொல்லாமையும் எல்லாமே அவர் கூட சேர்ந்து அந்த ஒரு அரவணைப்பும் இல்லாமல் இருக்குது. அதேமாரி இன்னொரு சைடு ஃபேமிலியோட அரவணைப்புமே இல்லாமல் காவேரியை பார்க்கறதுக்கே ரொம்ப மன சங்கடமாக இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள்.